எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு அணு என்றால் என்ன, இது ஆன்மீகத்தில் என்னவா பார்க்குறாங்கன்னு நம்ம அதை பற்றி இப்போ விளக்குவோம். அணு என்பது வேறு ஒன்றும் கிடையாது, நீ பார்க்குற எல்லாமே அணு தான். அணுவால் செய்யப்பட்டது தான் அந்த உலகம். அணுனா சயின்ஸில் சொல்லுவாங்க, அது இது இப்படி இருக்குது, அணு ஆக்கவும் முடியாது அழிக்கவும் முடியாது, ஒரு வகை ஆற்றலை இன்னொரு வகை ஆற்றலாக மாற்றலான்னு சயின்ஸில் பல வகையில் சொல்லுவாங்க. ரொம்பலாம் குழப்பிக்காதீங்க. அணு என்பது நீ பார்க்குற ஒவ்வொரு டஸ்ட்டு கூட அணு தான். அந்த ஒரு சிறு அந்த டஸ்ட்டில் கூட மெமரி இருக்குது. அப்போது அணு எது மூலிமா செயல்படுதுன்னா மெமரி, நினைவாற்றல் மூலிமா தான் அணு செயல்படுது. இப்போது ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் எது மூலிமா இயங்குதுன்னா அதுக்குன்னு ஒரு நினைவலைகள் இருக்குது, அலைவரிசை, இயங்கும் அலைவரிசை இருக்குது. அது மூலிமா தான் அந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் இயங்கிக்கிட்டே இருக்குது. இல்லைன்னா அது இயங்காது. அந்த இயக்கம் தான் உனக்குள்ளேயும் இருக்குது. இப்போ சாமியார் என்ன சொல்லுவாங்கன்னா, மனசை நிறுத்திடு, மனசை போட்டு குத்தி கொன்னுடு அப்படின்னு குழப்பி விட்ருவானுங்க. மனசை நீ முடிவில்லாத இயக்கமாக மாற்றணும் உன் மனசை. அப்போது அது முடிவில்லா இயக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு இருட்டு நிலையை நோக்கி, ஒரு சூன்ய நிலையை நோக்கி போகும் உன் மனசு. அது யோகத்தால் தான் முடியும். அது புரிஞ்சிக்கிறதுக்குன்னு புரிய வைக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் தேவை. சாதாரணமாக ஆள்லாம் புரிய வைக்க முடியாது. அப்போது ஒரு இருட்டு நிலையை, ஒரு சூன்ய பதவியை அடைஞ்சிட்டு தான் திருப்பி அங்கேருந்தா ரீகனெக்ஷன் நீ தான் உன் மனசை இயக்க வைக்கணும். மனம் என்பது ஒரு சிஸ்டமேட்டிக், ஒரு கோர் மாதிரி தான், இயங்கும் ஆற்றல் உடையது. நீ தான் உண்மை. அப்போது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் அணுவால் ஆனது. ஆனால் அந்த அணு எதால் இயங்குதுன்னா மெமரியால் தான் இயங்குது, நினைவலைகள் மூலியமாக தான் இயங்குது. அப்போது உன்னோட நினைவலைகள் என்னையுமே அழியாது. அது காலங்காலமாக பிரபஞ்சத்தில் ரூலிங் பண்ணிக்கினே தான் இருக்கும். நீ தூங்கி அப்போ இப்போ பொதுவாகவே முக்தின்னா என்னன்னா 100% விழிப்பு நிலை தான் முக்தி. இறப்புனா 100% உறக்க நிலை தான் இறப்பு. ஆனால் அந்த மெமரி தூங்காது. நல்லா புரிஞ்சிக்க, இறந்தவனுக்கு மெமரி தூங்காது. உடல் கான்ஷியஸ் வேணால் இல்லாமல் வேணா இருக்கலாம், ஆனால் மெமரி கான்ஷியஸ் இருந்துன்னு தான் இருக்கும். புரியுதுங்களா? இதை பற்றி அப்புறமா விளக்குறேன், உடல் எவ்வாறு உருவாகுறதுன்னு இதை பற்றி சொன்னால் தான் அப்புறமா, இது அப்புறமா சொல்கிறேன், அதை பற்றி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். இல்லைனா இது வரைக்கும் புரியாது உங்களுக்கு. அப்போது அணுனா என்னன்னா நீ பார்க்குற ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் அணுவால் ஆனது. அந்த அணு எது எதெல்லாம் சொல்லலாம்னா ஒரு சிறு டஸ்ட்டு கூட ஒரு அணு தான். நீ பார்க்குற வெட்ட வெளியே ஒரு அணு தான். புரியுதுங்களா? அணுன்னு போட்டு மண்டையை போட்டு புதுசாலாம் எதுவும் போட்டு குழப்பிக்கக்கூடாது. சரி, இந்த அணு மெமரியால் இயங்குதுன்னா இப்போ மெமரி ஆற்றலை அழிக்க முடியுமா, அழிக்க முடியாதா?
மெமரி ஆற்றலை தூங்க வச்சிடலாம், ஆனால் முழுமையாக அழிக்க முடியாது. ஆனால் எந்த நேரத்தில் வேணால் கூட அது எழுந்துக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? மெமரி ஆற்றலை ஸ்லீப்பிங் பண்ண வைக்க முடியுமே தவிர முழுமையாக அழிக்க முடியாது. இதுதான் அணுவோட ரகசியம். நன்றி, வணக்கம்.